Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி வந்து ரெசிபியெல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி சும்மா இந்த செஞ்சு வச்சதை மட்டும் இன்றைக்கி காமிக்கிறேன். வீட்டில் செஞ்சு வச்சாங்க இன்றைக்கி, அதை தான் இன்றைக்கி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. மீன் வந்துட்டு வவ்வால் மீன் வந்து குழம்பு வச்சுருக்கேன். நல்லா சுக்காவாக குழம்பு வச்சுருக்கோம். வவ்வால் மீன், கடல் வவ்வால் மீன். இப்போ இதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் நம்ம இந்த கடல் வவ்வால் மீன். ஏன்னா அந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் மாற்றிட்டு அந்த பாத்திரத்தை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருவேன், அதுக்காக தான். இப்போ இதை சட்டு சட்டுன்னு இதில் எடுத்து போட்டு மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. என்னோடய யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் குழம்பு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. இதை நான் வச்சுட்டேன், இது வச்சு காமிச்சிருக்கேன்னு சொன்னதால் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடலை. இப்போ நம்ம கடலை ரெடி பண்ணியிருக்கோம். கடலை பொரியல், முக்கடலை பொரியல், கருப்பு முக்கடலை பொரியல் இது. இப்போ இதுவும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதே என்னை வீட்டில் செஞ்சு வச்சுருந்தாங்க, இதை தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை நான் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு இது வீடியோ எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வீட்டில் செஞ்சுருக்காங்க, அதை தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இன்றைக்கி. நல்லா இருந்ததுங்க இந்த மூக்கடலை பொரியல். அப்புறம் வந்துட்டு நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது, முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். அவ்வளோ இது தாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுட்டு சுத்தமாக கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள் சாப்பாடு வச்சுருக்கேன். சாப்பாடு வெந்ததுமே வடிச்சிடலாம். இப்போ அது வேகட்டும். இப்போ வீடெல்லாம் இந்த பாத்திரம்லாம் கழுகி சுத்தம் பண்ணி அந்த சிங்கெல்லாம் வந்துட்டு க்ளீனாக வச்சுட்டேன் பாருங்கள். வேலை முடிஞ்சிருச்சு இப்போ நமக்கு. இப்போ வந்துட்டு நமக்கு சாப்பாடு வடிச்சிட்டு வெந்ததுமே வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவி வைக்க வேண்டியது தான், அவ்வளோதான். பாருங்கள் மீன் குழம்பு, மீன் குழம்பு, கடலை பொரியல், முக்கடலை பொரியல், அப்புறம் மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். இப்போ வாங்க சாப்பிடலாம். இப்போ வந்து சாப்பாடெலாம் போட்டாச்சு பிளேட்டில். இப்போ மூக்கடலை வந்துட்டு பொரியல் வச்சுருக்கேன். தேவையான பொரியல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் மீன் வந்து குழம்பு வச்சுருந்தோம்ல, அந்த சுக்காவாக வச்சுருந்த குழம்ப அதையும் ஒரு ரெண்டு துண்டு போட்டுட்டேன். ரெண்டு துண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க இன்றைக்கி லன்ச்சு. இதுதான் எங்கள் வீட்டு லன்ச்சு. எங்கள் வீட்டு சாப்பாடை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு ரெசிபிமா சந்திக்கிறேன். அதுக்கு வரைக்கும் அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். பாய்.